உலக சார்பிலையும் இருக்கிறோம், சிவ சார்பிலையும் இருக்கிறோம். அங்கே ஒரு கால், இங்கே ஒரு கால், சேத்துல ஒரு கால், மேட்டில் ஒரு கால் அப்படிங்கிற மாதிரி. இந்த நிலை எப்போ நமக்கு நீங்கும் அப்படின்னா, சாமி எப்போ நினைக்கிறாரோ அப்போ தான் நீங்கும். ஒரு சிலருக்கு சீக்கிரமாக நீங்கிரும், ஒரு சிலருக்கு வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். இந்த தொடக்கு அப்படிங்கிறது அதுதான். இப்போ இவருக்கு வந்து பெருமானுடைய தொடக்கு வந்துருச்சு. கண்ணப்ப நாயனார் சாமியை போய் பார்த்த உடனே அகப்பட்டார் அச்சோ என்பார். அப்படின்னு அகப்பட்டார் அப்படின்னா எங்கிட்ட நீ மாட்டிட்ட சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்றார். வங்கினை பற்றி போக வல்லுடம்பு என்ன ஆனான். திண்ணனை திண்ணனை பத்தி நானன் சொல்றான். வங்கிரப்படி அதாவது உடும்புக்கு வந்து எல்லா இடத்த விட ரொம்ப சௌரியமான இடம் எதுன்னா வங்கு தாங்க. வங்குல பற்றிய உடும்பை எடுக்கவே முடியாதான். உடும்பை பிஞ்சு வந்தாலும் கூட அது பிடி விடாது. அது மாதிரி இப்போ எப்படி இருக்கிறாருன்னா கண்ணப்ப நாயனார் வங்கினை பற்றி போகா வல்லுடம்பு என்ன ஆனான் அப்படின்னு, வங்கை பற்றி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உடும்பை போல இருக்கிறான், அதனால வரமாட்டான், நம்ம பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அப்பதான் ரெண்டு பேரும் போறாங்க. நாணனும் காடனும் அப்பதான் விட்டுட்டு போறாங்க, இதை ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி. அப்ப சாமி வந்து அவர்கிட்ட அகப்பட்டார். இப்ப நாயனார் வந்து சாமி கிட்ட அகப்பட்டார், தொடக்குண்டார் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த இடத்துல தொடக்கினால் அகப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றார். பெருந்தொடக்கு அப்படின்னார். தொட்டு பற்றி கொள்வது பெருந்தொடக்கு, அதன் பற்றி நின்று மீள முடியாதது, இறைவனால் பற்றப்பட்ட நிலை மீளா நெறியே என்று சொல்லி சொல்றார். இப்ப சாமியினுடைய பற்று அவருக்கு வந்துருச்சு, அதான் பெரிய தொடக்கு, பெருந்தொடக்கு அப்படிங்கிறார். அகப்பட்டார், தொடக்கின் அகத்தை பட்டவர், அதனுள் சிக்கியவர் என்று சொல்லி அவர் கண்டிலர் நின்றார் என பெயர். திருப்பெருந்துறையில பார்த்தோம்னா அந்த உடும்பு போட்டிருக்கு முன்னாடி, அந்த முப்பத்தி மூணு இது போட்டிருப்பாங்களே, அதுல ஒன்று உடும்பு போட்டிருக்கு. அதாவது பெருமானை எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா அது மாதிரி உடும்பு மாதிரி வழிபாடு செய்யணும். உடும்பு எப்படி பிடிச்சபடி தள தளராமல் இருக்கு, அது மாதிரி இறைவனுடைய திருவடியில நம்ம பற்று அப்படி வைக்கணும். உலகியல் நீங்கி பெருமான் திருவடியில் அப்படி வைக்கணும் அப்படிங்கிறார். அகப்பட்டார் அப்படின்னார். அவர் கண்டிலர் நின்றார் என்று சொல்லி சொல்றார். வேதியர் பெருந்தொடக்கினால் அகப்பட்டார் ஆதலின் அதன் பயனாக உலகத் தொடக்கினும் புறப்பட்டார். அடுத்த பாட்டுல புறப்பட்டார்னு சொல்லுவார் பாருங்க. ஆமா, அடுத்த பாட்டுல புறப்பட்டார்னு முடிக்கிறார். இங்க வந்து அகப்பட்டார்னு சொல்றாரு. இப்ப பெருமானுடைய அந்த தொடக்கில் அகப்பட்டாச்சுன்னா உலக வாழ்க்கையிலிருந்து புறப்பட்டாச்சு. அது அப்படி அமைஞ்சிருக்குது அந்த பாட்டு. இந்த பாட்டுல வந்து தொடக்கினால் அகப்பட்டார் முடிச்சவர் அடுத்த பாட்டுல புறப்பட்டார்னு முடிப்பார். அது ரொம்ப அருமை.